ஏங்க நில்லுங்க, உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை?
எது வந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், அமைதியா உள்ள போ.
முடியாது,
சரண்யா சொன்னா கேளு, எது வந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், உள்ள போ.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. இப்போ எனக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும்.
என்னடி தெரியணும்? என்ன தெரியணும்? அங்க ஃபங்க்ஷன்ல உங்க அப்பாவும் தம்பி என்னெல்லாம் பேசுனாங்கன்னு பார்த்தல?
எப்ப பாரு எங்க அப்பாவையும் தம்பியும் குறை சொல்றதே உங்களுக்கு வேலையா போச்சு.
ஆமாண்டி, எனக்கு வேற வேலையே இல்லை பாரு. அங்க ஃபங்க்ஷன்ல உன் தம்பி என்னெல்லாம் கேட்டான்னு பார்த்தல? ஆமா, என்னடி சொன்னார் உங்க அப்பா? உங்களுக்கு எப்படி கார்ல போய் பழக்கம் இல்லையோ அது மாதிரி என் பொண்ணுக்கு பஸ்ல வந்து பழக்கம் இல்லையா? உங்க அப்பாட்ட நான் கார் வேணும்னு கேட்டனா? அங்க அத்தனை பேருக்கு முன்னாடி அசிங்கப்படுத்துறதுக்காக தான் அவர் அந்த கார் வாங்கி கொடுத்தாரா?
எங்க அப்பா என் மேல இருக்கிற பாசத்துலதான் வாங்கி கொடுத்தாரு. நீங்க அது புரியாம அவசரப்பட்டு பேசுனீங்க, அதனாலதான் அவங்க உங்களை அப்படி பேசினாங்க.
ஏய், என்ன நடந்ததுன்னே தெரியாம நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்காத. நம்ம குழந்தையோட காது குத்துக்கு உன் தம்பி வந்து ஒரு லட்சம் ரூபா பணமும் ரெண்டு பவுன் நகையும் போட்டான். இப்ப அவன் குழந்தையோட காது குத்துக்கு நான் ஐம்பதாயிரம் ரூபா பணமும் அரை பவுன் நகையும் பண்ணேன். அதுக்குதான் உங்க அப்பாவும் உன் தம்பியும் அவ்வளவு சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
பின்ன நம்ம நல்லா சீர் செய்வோம்னு நினைச்சாங்க. இன்னைக்கு என்னால ஃபங்க்ஷன்ல தலையை காட்ட முடியல தெரியுமா? என் தம்பி பொண்டாட்டி என்ன அப்படி பாக்குறா. எனக்கு ஒரே அசிங்கமா போச்சு.
டேய், என்ன என்னடி பண்ண சொல்ற? அப்ப நான் கை நிறைய சம்பாரிச்சேன், ஆனா இப்போ பிசினஸ் லாஸ் ஆயிடுச்சு. என்னால என்ன பண்ண முடியுமோ அதை தான் என்னால பண்ண முடியும். சும்மா உனக்காகவும் உங்க அப்பாவுக்காகவும் இஷ்டத்துக்கு என்னால சீர் செய்ய முடியாது.
என் தம்பி மட்டும் என்ன கடன் வாங்கி தானே நம்ம புள்ளைக்கு சீர் செஞ்சான்.
உன் தம்பி கடன் வாங்கி சீர் செய்யறாங்கிறதுக்காகலாம் என்னாலையும் அப்படி பண்ண முடியாது.
அவன் செய்யும் போது நம்மளும் செஞ்சா என்ன தப்புன்னு கேக்குறேன்.
உனக்கு ஏண்டி சொன்னா புரிய மாட்டுது? இந்த கடன்லாம் ஒரு மாய வலை மாதிரி, அதுல ஒரு தடவை சிக்கிட்டோம் அது வந்து வெளியில வரவே முடியாதுடி. சும்மா ஒரு பேருக்காகவும் பெருமைக்காகலாம் கடன் வாங்கணும், அப்புறம் வாழ்க்கை ஃபுல்லா நிம்மதியே இல்லாம தாண்டி இருக்கணும்.
இதெல்லாம் பார்த்தா நாலு பேர் முன்னாடி நல்லா வாழ முடியாது.
யாரோ ஒரு நாலு பேத்துக்காக நம்ம ஏண்டி வாழணும்? இங்க நீ மட்டும் இல்ல, நிறைய பேர் இப்படிதான் இருக்காங்க. சுத்தி இருக்கவங்க முன்னாடி கௌரவமா இருக்கணும்னு கடனை வாங்கி அது இதுன்னு பண்ணிடுறாங்க. அப்புறம் வாழ்க்கையில நிம்மதியே இல்லாம இருக்காங்க. அவ்வளவு ஏன், உன் தம்பி கூட கடன் வாங்கி தான் நமக்கு சீர் செஞ்சான். இப்ப கடன்காரனான சுத்திட்டு இருக்கான். ஒரு நாளாச்சும் நிம்மதியா தூங்கியிருப்பானா? இங்க பாரு சரண்யா, நம்ம வாழ போறது ஒரு வாழ்க்கை தான். அதுல எந்த கடனும் வாங்காம மன நிம்மதியோட வாழணும். இது எல்லாமே மனுஷனோட பேராசையில தாண்டி ஆரம்பிக்குது. நீ அதில் போய் மாட்டிக்காத.
என்னங்க நீங்க சொல்றது கரெக்ட் தான். நான் தான் உங்களை புரிஞ்சுக்காம இப்படி எல்லாம் பேசிட்டேன். இனிமே உங்களை நான் இப்படிலாம் கேட்டு டார்ச்சர் பண்ண மாட்டேங்க. ஏன் அப்பா தம்பிக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க.
பரவாயில்ல சரண்யா, நீ இப்ப வாச்சு புரிஞ்சுக்கிட்டியே, அதுவே எனக்கு போதும்.